RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தவரை Diwager, வினோத், கமருதீன் இவங்களுக்கு இடையில ஒரு சண்டை வர்ற மாதிரி காட்டியிருக்காங்க. அப்படி இந்த promo ல என்ன இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த முதல் promo வை பொறுத்தளவுல Bigg Boss ஓட அறிவிப்பு வருதுங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இந்த வாரம் சிறப்பாக பங்கெடுத்துக் கொள்ளாத இரண்டு நபர்களை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. அந்த வகையில இந்த வார தலையா இருக்கிற Kani யாரோட பேரை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பார்வதியோட பேரை தான் சொல்றாங்க. அதாவது பார்வதியை பொறுத்தளவு இந்த வாரம் பண்ணது எல்லாமே பிரச்சனைக்காக தான் பண்ணாங்க. வாண்டடா பல பிரச்சனைகளை கிரியேட் பண்ணாங்க. சொன்ன வேலைகள் எதையுமே செய்யல. ரூல்ஸை பல இடங்கள்ல பிரேக் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு பார்வதியோட பேரை சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா Diwager வர்றாரு. Diwager ஐ பொறுத்தளவுல கானா வினோத்தோட பேரை சொல்றாரு. காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவர் பண்ற பெர்ஃபார்மன்ஸ்ல இருந்து எல்லாமே ஃப்ராட் ஆக்டிவிட்டியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது Diwager ஐ பொறுத்தளவுல வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆமாங்க, நேற்று ராத்திரி பாரு வந்து அழுது ஒரு பெரிய டிராமாவை கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல வினோத்தை பொறுத்தளவுல Diwagerலாம் நம்பாத, அவன் ஒரு ஃப்ராடு, நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஒரு மரத்துக்கு சேலை கட்டி நிப்பாட்டி ஓட்டு போட சொன்னா கூட அவன் போடுவான், அந்த அளவு பெண்கள் கிட்ட வலியிற ஆளு அப்படிங்கிற மாதிரிலாம் வினோத் வந்து Diwager ஐ பத்தி பேசியிருந்தாரு. அந்த இடத்துல Diwager வந்து பொய் சொன்னார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வினோத் வந்து மரத்துக்கு சேலை கட்டி வச்சிருந்தா கூட Diwager எட்டி பாப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. ஆனா போட்டியாளர்கிட்ட Diwager என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுபிக்ஷாவை அசிங்கப்படுத்திட்டாரு, ஒரு பொண்ணை எப்படி எப்படி அசிங்கப்படுத்தலாம், சுபிக்ஷாவை கேவலமா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டாரு. அது மட்டும் இல்லாம கமருதீன் Diwager இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மிகப்பெரிய கலவரங்கள் எல்லாமே வருது. அடிச்சுக்கிற பாயிறாங்க. விட்டா கமருதீன் வந்து நேத்தே Diwager ஐ போட்டு தள்ளிப்பார் போல, அந்த அளவு வெறியில தான் இருந்தாரு. Diwagerும் சளைச்சவர்லாம் இல்ல. அவரை பொறுத்தளவுல அரோரா கிட்ட பேசிட்டு இருக்காரு. என்ன கமருதீன் என்ன அடிச்சா நான் திருப்பி அடிக்க மாட்டானா, நான்லாம் 100 பேர் வந்தாலும் தனியா அனுப்பமா, என்னோட பேக்ரவுண்ட்லாம் அவனுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி பேக்ரவுண்டை பத்தி பேசுறாரு. அவருக்கு அப்படி என்ன பேக்ரவுண்ட் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரியலங்க. என்னதான் இருந்தாலும் நேற்று ராத்திரி நடந்த பிரச்சனையை பொறுத்தளவுல Diwager ஐ மட்டுமோ இல்லைன்னா கமருதீனை மட்டுமோ குறை சொல்ல முடியாது. எல்லார் மேலையும் தவறு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த சண்டையில இருக்கிற வன்மத்தை தான் இந்த இடத்துல Diwager வெளிப்படுத்துறாரு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வியானா எழுந்து வராங்க. வியானாவை பொறுத்தளவுல கமருதீன் பேரை சொல்றாங்க. அதாவது கமருதீனை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள ரொம்பவே வைலண்டா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வியானா சொல்றாங்க. உண்மைதாங்க. கண்டிப்பா கமருதீனுக்கு போன வாரமே எல்லோ கார்டு கொடுக்கணும், வார்ன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். எதுக்காகனா அவர் Diwagerகிட்ட மட்டும் கிடையாது, ரம்யா ஜோவா இருக்கட்டும், ஆதிரையா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே கேவலமா தான் நடந்துகிட்டாரு. அவங்கள மிரட்டுற தோணியில தான் கமருதீன் பேசினாரு. அப்படி இருக்கும்போது போன வாரமே எல்லோ கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இந்த வாரத்தை பார்த்தோம் அப்படின்னா துஷார் அடிக்க பாஞ்சிருக்காரு, இதே மாதிரி Diwager அடிக்க பாஞ்சிருக்காரு. கண்டிப்பா இந்த வாரம் வீக்கெண்ட்ல VijaySethupathi கமருதீனை தான் போட்டு பொழப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கமருதீன் எழுந்து பேசுறாரு. அவரை பொறுத்தளவுல என்னோட கன்சனுக்கு Diwager ஐ பத்தி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி பாரு Diwager இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்த ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாரு. உடனே Diwager எழுந்து நின்று இப்பெல்லாம் பேசக்கூடாதுப்பா, என்ன பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக என் மேல வீண் பழி போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. உடனே அந்த இடத்துல வினோத்தை பொறுத்தளவுல என்னய்யா என்ன பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நீயும் பொய்யான குற்றச்சாட்டு தானே என் மேல வைக்கிற, அப்படி இருக்கும்போது அவங்க சொல்றதுல என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி Diwager, Vinod இவங்க ரெண்டு பேருக்கு இடையில சின்ன மோதல் வருது. இதை தான் இந்த promo ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு Bigg Boss வீடு ரெண்டு குரூப்பா பிரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லாங்க. ஒரு குரூப்பை பொறுத்தளவுல பார்வதி, கமருதீன், வினோத், பிரவீன் இந்த 4 பேரும் இருக்கிறாங்க. மீதி எல்லாருமே கனியோட அன்பு கேங்கில் ஐக்கியம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல வைல்ட் கார்டு என்ட்ரி எல்லாம் வரப்போகுது. கண்டிப்பா அவங்க வந்ததுக்கு அப்புறமா ஆட்டம் வேற மாதிரி மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கமருதீன், திவாகர் இந்த ரெண்டு பேர் சண்டையில உங்களோட ஆதரவு யாருக்கு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.